ஓ முரேஹா விச்சி வேல் முருகா வேலுண்டு விலை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை என் அன்பு தங்கமே அப்பா நான் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன் எனக்கு உதவி செய்யவோ கஷ்டம் என்று வந்தால் நான் தோல் சாய்ந்து அழவோ எனக்கு யாருமே இல்லை நான் யாரும் இல்லாத நபரை போல உணர்கின்றேன் நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தாவது எனக்கு உதவி செய்ய கூடாதா அப்பா என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு நன்றாக தெரிகின்றது தங்கமே உன் கஷ்டத்தை நான் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய் தங்கமே நீ பல அனுபவ பாடங்களை கற்றுவிட்டாய் பல கஷ்டத்திற்கு மேல் கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய் கவலை கல்லாதே உன்னை எனது பாதையில் இழுத்தது நானே பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் என்றுதானே நினைக்கின்றாய் என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கான சோதனை காலமும் ஆரம்பித்து விட்டது தங்கமே இதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை பொறுமை நிதானம் அன்பு பக்தி இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன் அது உனக்கு கஷ்டத்தை தருவதற்காக அல்ல வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் முழுமையாக நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே பல எண்ணல்களை கொடுத்தேன் நீ பயணிக்கும் வழியில் என் துணை சர்வ நிச்சயமாய் உனக்கு இருக்கும் தங்கமே ஆனால் வழியில் முட்களும் இருக்கும் நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும் காயம் வலியை உண்டாக்கும் ஆனால் அந்த வலியை நீ தூக்கி இருந்து தொடர்ந்து நடை போட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும் யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது இன்றே மிக பெரிய உதவி உன்னை தேடி வரப்போகின்றது நானும் கூடிய விரைவில் உன்னை தேடி வர உள்ளேன் நான் உன்னிடம் வரும் பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய் அதனால் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே கொஞ்சம் மட்டும் உன் மனதிலும் நினைவிலும் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபொழுதும் பொழுதும் தருவதே இல்லை கஷ்டம் என்று கூறிக்கொண்டே இருக்காதே இறுதி நொழியில் கூட என்னுடைய அற்புதத்தை உனக்காக நான் நிகழ்த்துவேன் இறுதி நொடியில் கூட என் உதவி உனக்கு சர்வ நிச்சயமாய் கிடைக்கும் விட்டு விட மாட்டேன் தங்கமே அவ்வளவு எளிதில் உன்னை கைவிட மாட்டேன் கவலைப்படாமல் இரு ஓ முருகா வெற்றிவேல் முருகா